விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். சார் சார் கார்த்திக் சார், நீங்க வந்துட்டீங்க. வார வாரம் ஆற வாரம் ஒரு வாரம் முடிஞ்சு இன்னொரு வாரம் ஆரம்பிக்கிறப்பவே ஒரு எதிர்பார்ப்பு நம்ம நேயர்கள் நடுவுல. சந்திரன் இந்த வாரம் எந்த ராசியிலிருந்து எந்த ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார், அவர் என்னென்ன கிரகத்தெல்லாம் கடந்து வர போறார், அந்த பலன் நான் யார் யாரெல்லாம் சந்திச்சு கடந்து வர போறேன், எப்படி இருக்க போகுது சார், புரியல சார், வாழ்க்கை வசப்படலை சார், நான் நினைச்சதெல்லாம் நடக்கல சார், ஏதோ யாரோ வேற யாரோ என் லைஃப்ல முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னு கேட்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் இணைந்து வழங்கும் ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்துடன் இணைந்து வழங்கும் vara rasi palan. அப்போ சந்திர பகவான் இந்த வாரம் எந்த ராசியிலிருந்து எந்த ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார்? 21ஆம் தேதி ஜூலை மாதம் 2024 முதல் தொடங்கி 27ஆம் தேதி ஜூலை மாதம் 2024 வரையிலான வார ராசி பலன். சந்திர பகவான் இந்த வாரம் தனுசு ராசியிலிருந்து மேஷ ராசி வரைக்கும் தன்னோட சஞ்சாரத்தை அவர் தொடங்க போறார். அப்போ தனுசு, மகரம், கும்பம், மீனம் இதையும் தாண்டி மேஷத்துல சந்திர பகவான் இந்த வாரம் அடியெடுத்து வைக்க போறார். அப்போ சனி பகவானை அவர் கும்பராசியில கடந்துடணும், மீனத்துல இருக்க ராகு பகவானையும் அவர் கடந்துடணுங்கிறது தான் நியமனம். அப்போ சந்திரன் சனி சேர்க்கை, புணர்வு, வேற்று இனத்தினர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தினர்கள், வேற்று நாட்டினர்கள், வேறு வேறு இப்படி வேறு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் யாருன்னே தெரியல, இவர்கள் கூடலாம் நம்ம பொழப்பு பொழைக்க வேண்டியதா இருக்கு, ஆனா இவங்க தான் நமக்கு நல்லது பண்றாங்க அப்படின்னு சந்திரன் சனியை கடந்து வரும்பொழுது இப்படி வேறு அப்படிங்கிற விஷயம் நம்ம நேயர்கள் எல்லாத்துக்குமே இருக்கும். அதே மாதிரி மூடு ஸ்விங், மூடு ஸ்விங். சந்திரன் மனோகாரகன், சனியோட அவர் சம்பந்தப்படும் பொழுது இந்த மனசு ஊஞ்சல் ஆடும். எதுல வரவு செலவு பண்ணலாமா வேண்டாமா, போலாமா வேண்டாமா, இந்த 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 பூஜையோ இந்த பரிகாரமோ இந்த சமாச்சாரமோ பண்ணலாமா வேண்டாமா, இது செலவாயிடுமே, இது நல்ல செலவா, இதை ஏத்துக்கலாமா, இந்த செலவை பண்ணலாமா வேண்டாமா, இல்லை இறுக்கி பிடிச்சிக்கலாமா, இல்லை மிச்சம் பண்ணிடலாமா அப்படின்னு ஒரு மூடு ஸ்விங் பெரிய அளவுக்கு நம்ம நேயர்கள் எல்லாத்துக்குமே இருந்துகிட்டே இருக்கும். சந்திரன் சனியை கடக்கிற வரைக்குமே இந்த மூடு ஸ்விங் பெரிய அளவுக்கு இருக்கும். சின்ன சின்ன ஏமாற்றங்கள், சின்ன சின்ன தவிப்புகள், நம்ம பிளான் பண்ணியிருந்த விஷயத்துல ஒரு சின்ன ஒரு டேமேஜ் அப்படிங்கிறத சனி பகவான் செஞ்சிடுவார். அப்ப எப்பவுமே எந்த கிரகத்துடன் சனி இணைந்தாலுமே சனி தானே ஜெயிப்பாரு. அப்போ ஒரு 2 நாட்களுக்கு அந்த மூடு ஸ்விங் அப்படிங்கிறது நம்ம நேயர்களுக்கு நிச்சயம் இருக்கும். அடுத்து பாருங்க, ராகுவ சந்திரன் கடக்கிறார். அப்போ மனதினுடைய விரிந்த நிலை, அட தைரியமா செலவு பண்ணுவோமே, வந்தா வருது போனா போகுது, பார்த்தெல்லாம் ஒரு கை அப்படின்னு இந்த சுகமான பிரயாணங்கள் அதெல்லாம் இல்லை, எங்களுக்கு டிராவல்ல ஏசி தான் வேணும் அப்படின்னு, ஈவன் எங்களுக்கு 2 டயர் தான் வேணும், ஃபர்ஸ்ட் கிளாஸ் தான் வேணும் அப்படின்னு இதை அப்கிரேட் பண்ணலாமா, இந்த வண்டி வேணாம் இதை கொஞ்சம் மாத்திடலாமா அப்படின்னு, இந்த செல்ஃப் டிரைவிங் வேண்டாம் வேற யாரையாவது ஒருத்தரை கூப்பிடலாமே அப்படின்னு ஒட்டிக்கு ரெட்டி செலவு, ஒத்தைக்கு ரெட்டை செலவு பண்ண வேண்டிய அமைப்பு எல்லா ராசி நேயர்களுக்குமே இருக்கும். அதுவும் எஸ்பெஷலா மகரம், கும்பம், மீனம்ங்கிற இந்த 3 ராசிக்கும் விரயங்கள் ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கும். யாராவது ஒருத்தர்கிட்டயாவது கை கட்டி ஒரு தவணை, ஒரு பதில், ஒரு எக்ஸ்பிளனேஷன், இந்த எக்ஸ்பிளனேஷனை, இந்த டாஸ்கோட எக்ஸ்பிளனேஷன் என்னன்னு சொல்லுங்கோ அப்படின்னு இந்த எக்ஸ்பிளனேஷனை எடுத்து சொல்லி ஒரு எக்ஸ்கியூஸ் கேட்க வேண்டிய தருணம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த எக்ஸ்கியூஸ் கேட்கறதுனால கண்டிப்பா நீங்க குறைஞ்சு போயிட மாட்டீங்க. மகரம், கும்பம், மீனம் இந்த 3 ராசி நேயர்களுமே please, sorry, excuse me, thank you இந்த 4 மேஜிக்கல் வார்த்தைகளையும் பயன்படுத்துறதுக்கு கத்துக்கணும். பொலைட்னஸ், ஹம்பிள்னஸ் இதெல்லாம் கண்டிப்பா யுவர்ஸ் சின்சியர்லி அப்படின்னு நீங்க போடுற விஷயம் எல்லாமே பெரிய அளவுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி சந்திரன் சனியோட சம்பந்தப்படுறதுனாலையும் ராகுவோட சம்பந்தப்படுறதுனாலையும் பங்கு வர்த்தகத்திலிருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அதர் தேன் that குரு செவ்வாயுடன் இணைந்து குரு மங்கள யோகத்துல இருக்கார். அப்போ யூனிஃபார்ம் சர்வீசஸ், நிலம், வீடு, பத்திரப்பதிவு, விவசாயம் சார்ந்த விஷயங்கள் இது எல்லாமே பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நிலை. கலைஞர்களுக்கு, கலைத்துறையில இருப்பவர்களுக்கு திடீர் சுப செய்திகள், யூடியூபர், சோசியல் மீடியா இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு பிரிண்ட் மீடியாவாகட்டும், அதே மாதிரி டிவி மீடியா ஆகட்டும், இந்த துறையில இருப்பவர்களுக்கெல்லாம், கலைத்துறையில இருப்பவர்களுக்கெல்லாம் மிகுந்த சந்தோஷமான செய்தி அரசாங்கத்திலிருந்தும் அரசு அதிகாரிகள்ட்ட இருந்தும் உங்க கிளைண்ட்டுகள்ட்ட இருந்தும் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிடலாம். பிரயாணங்கள் ஒரு சங்கடத்திற்கு பிறகு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. ஃபுட்டு, டிராவல் பிளான், அகாமடேஷன் எல்லாம் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நிலை. ஆனால் அதுல ஒரு விரயம் அப்படிங்கிறதும் எல்லா ராசி நேயர்களுக்குமே இருக்கும். சார் இந்த அஷ்டமி நவமி ஆமாங்க ஆமா, நாள் ஆரம்பிக்கிறதே பாருங்க, பௌர்ணமி திதி அப்படிங்கிறது நமக்கு மாலை 4 மணி, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 4 மணி 51 நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் பிரதம திதி வந்துடுது. அப்போ திங்கட்கிழமை பிற்பகல் 3 மணி 11 நிமிடங்கள் வரைக்கும் நமக்கு பிரதம திதி இருக்கு. நம்ம ஏதாவது ஒரு நல்ல நிகழ்வு, நல்ல சந்திப்பு, குடுக்கல் வாங்கல் வச்சிருந்தோம்னா இப்படி பிரதம திதியை அவாய்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமேல் பண்றது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு கொடுக்கும். சார் அப்ப இந்த வாரம் அஷ்டமி நவமிலாம் ஒன்றும் இல்லை, கண்டிப்பா கிடையாது. ஆரம்பிக்கிறதே பௌர்ணமி பிரதமங்கிற திதியில தான் ஆரம்பிக்குது. ஸோ இதை நம்ம நேயர்கள் மனசுல வச்சுக்கிட்டாலே பெரிய சந்தோஷம் இருக்கும். சார் பாத்தீங்களா என்ன பரிகாரங்கிறத சொல்லவே இல்லை. என்ன பரிகாரங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப், அந்த பெல் ஐக்கானையும் அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன். அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இப்படி சந்திரன் தனுசு ராசியிலிருந்து மேஷ ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம், எனக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் எது? எப்பவும் போலவே மேஷராசி நேயர்கள்ட்ட ஆரம்பிப்போமே. இந்த டான்ஸுன்னா டான்ஸு, இன்னா டான்ஸ், ஒரு ஃபங்க்ஷன்னா டான்ஸ் எல்லாம் ஆடணுங்கிறது இப்பதான் தெரியுது. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் துள்ளல் ஆட்டம் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பா மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. ஆனா இந்த வாரம் கடைசியில தான். அப்ப என்ன அர்த்தம்னா, இந்த வாரம் கடைசி வரைக்கும் நீங்க ஏதாவது டான்ஸ் ஆடினீங்கன்னா எல்லாரும் உங்களை கிளி கிளின்னு கிழிச்சிடுவாங்க. அந்த சந்தோஷமான செய்தி நம்ம காதுக்கு கிடைக்கட்டும், அந்த மங்களகரமான நிகழ்வு முடிவாகட்டும், குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கட்டும், வண்ணங்கள் எண்ணங்கள் சொல் செயல் சிந்தனை திறன் இதெல்லாம் மேம்பட்டு நிற்பதற்கான ஒரு வாரம் அப்படிங்கிறதுக்கும், பொருளாதாரத்துல சுபிக்ஷமான செய்தி அப்படிங்கிறதுக்கும், மாத கடைசியினுடைய பற்றாக்குறையோ மாத கடைசியினுடைய இறுக்கமோ மேஷராசி நேயர்களுக்காக இந்த வாரத்துல இருக்கவே இருக்காது. சந்திரன் உங்க ராசியை நோக்கி தான் ரொம்ப வேகமா வந்துட்டே இருக்கார். உங்க ராசியில அடியெடுத்து வைத்ததுக்கு அப்புறமேலே மிகப்பெரிய சுபத்துவமான செய்திகள் எல்லாத்தையும் சந்திர பகவான் உங்களுக்காக கொடுக்க போறார். பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், அதே மாதிரி லாபம் அடைய வேண்டிய தருணங்கள். சார் எதிர்பார்க்கவே இல்லை சார், திடீர்னு ரொம்ப நாளா கேட்டே இருந்தேன், டக்குன்னு பார்த்தா இந்த வாரம் அந்த அமௌண்ட் அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னு. இந்த வாரத்துல பணவரவு அப்படிங்கிறது மேஷராசி நேயர்களுக்கு ஒரு டான்ஸ் அப்படிங்கிறத ஆடுற அளவுக்கு கொடுத்துருந்தா பாருங்களேன். இப்போ உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கருநீல ஊதா, டார்க் ப்ளூ அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும், சார் டான்ஸா சார் எனக்கும் இல்லை, உங்களுக்கு டான்ஸ் இல்லை பாட்டு. என்ன பாட்டு? அந்த பாட்டு, குயில் பாட்டு, இசை பாட்டு, குழந்தை பாட்டு, தாலாட்டு பாட்டு, அது இல்லை, பஞ்ச பாட்டு. ஆமா சார், ஆமா சார், பத்தலை பத்தலை வெத்தலை அப்படின்னு ஆட்டை தூக்கி மாட்டில் போடுறதும், மாட்டை தூக்கி ஆட்டில் போடுறதும், மொத்தத்தையும் தூக்கி ரோட்ல போடுறதும், திருப்பி வாரி வலிச்சு அழகா வீட்டுல போட்டு ஓரமா உட்காந்து வேடிக்கை பார்க்க வேண்டிய தருணம். ஆமா சார், ஆமா சார், லீவ் போடலாங்கிற ஐடியால இருக்கேன் இந்த வாரத்துல. லீவ் போடலாமா வேணாமா? மாச கடைசி வேற, வேலை செய்யறதுக்கு ஆள் வேற இல்லை, எல்லா வேலையும் என் தலையிலேயே கட்டுறாங்க, நானே தான் எல்லாத்தையும் சுமக்கணுமா? காலையில சூரியன் உதிக்கிறதுல இருந்து மாலை சூரியன் அஸ்தமாகிற வரைக்கும் பாத்தீங்கன்னா வேலை பின்னி பெடல் எடுத்துடுறாங்க அப்படின்னு. முதுகு வலிக்குது, கை கால் வலிக்குது, கை கால் குடைச்சல் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஆனா பொருளாதார ஆதாயம்ங்கிறது இந்த வார கடைசியில ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. அப்ப இந்த வார கடைசி வரைக்குமே ஒரு பற்றாக்குறை கொஞ்சம் சமாளிக்கிறது வேணாம், வித்ட்ரா எல்லாம் வேண்டாம், இருக்கிறத வச்சுட்டே பார்த்துக்கலாம், இதுக்காக போய் லோனை ரெனியூ பண்ண வேணாம், இதுக்காக போய் ஃபிக்ஸட் டெபாசிட் இருந்து எடுக்க வேணாம், இதுக்காக கிரெடிட் கார்டை போய் யூஸ் பண்ண வேணாம், இருக்கிறத வச்சுட்டே கொஞ்சம் சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு இந்த சிம்பிளிஃபிகேஷன் கேள்விப்பட்டிருக்கோம். இந்த சமாளிஃபிகேஷன் அப்படிங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும்.
ஆட்டை தூக்கி மாட்டில் போடுறதும், மாட்டை தூக்கி ஆட்டில் போடுறதும், ரெண்டு அக்கௌண்ட்ல இருக்க பணத்தை தூக்கி ஒன்னா கொண்டு வந்து வச்சு ஒரே இதாக வித்ட்ரா பண்றதும், இந்த ஏடிஎம்ல வேற சார்ஜ் பிடிப்பாங்களாங்கிற குழப்பம் வேற வர ஆரம்பிச்சிடும். அப்போ ரிஷபராசி நேயர்களே, குழப்பத்துடன் நின்னாலும் இந்த வார கடைசியில பொருளாதார ஆதாயம் உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக யானையின் நிறம், அந்த கிரே கலர் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும். சோம்பேறித்தனத்தை அறவே தவிர்த்துடுறது நல்லது. இந்த ரேஞ்சான காரு, ரேஞ்சான ட்ரெஸ்ஸு, சார் இந்த பிராண்டட் ஐட்டம்னாலே அது ஒரு தனி சந்தோஷம்தான் அப்படின்னு. ஆமா ஆமா, அந்த பிராண்டட் ஐட்டம்னாலே தனி சந்தோஷம்தான். உங்களுடைய தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்குங்கிற ஸ்தானத்துல சுக்கிரனும் சூரியனும் ஒன்னா உட்கார்ந்துருக்காங்க. அப்ப எவ்வளோ அதிகாரம் தூள் பறக்கணும், எவ்வளோ மதிப்பு மரியாதை, மாசரு பொன்னே வருக அப்படிங்கிறதெல்லாம். அப்போ நீ நடந்தால் நடை அழகு, நீ பேசும் தமிழ் அழகு, நீ ஒருவன் தான் அழகு அப்படிங்கிற விஷயம். அழகு சாதன பொருட்கள், பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், குடும்ப சூழ்நிலை பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. சார் சார் சார், அப்ப எதிரிங்கள்லாம் இல்லையா? இந்த நரிக்கு நாட்டாம உத்தியோகம் கொடுத்துட்டா கேட்குமா கிடைக்கி ரெண்டு ஆடு அப்படிங்கிற மாதிரி இவங்கள்ட்ட நம்ம ஒரு ஆலோசனை கேட்டா இவங்க நம்மளையே திருப்பி போட்டு பொழந்து கட்டிடுறாங்க சார், வரவு செலவெல்லாம் திக்குதே திணறுதேன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் இருந்தாலும் உங்களுடைய மதிப்பையும் மரியாதையும் உங்களுடைய ரேஞ்சையும் நீங்க உங்களோட லெவலையும் பார்த்து சில விஷயங்கள் விட்டு கொடுத்து இதெல்லாம் கண்டுக்க வேணாம் விடுங்க பேசிப்போம் அப்படின்னு மறப்போம், மன்னிப்போம், ஆதரிப்போம், வாழ்வழிப்போம்னு அரவணைத்து செல்ல வேண்டிய தருணம். உறவுகளை, குடும்ப உறவுகளை அரவணைத்து செல்ல வேண்டிய தருணம். குடும்ப உறவுகளிடையே உங்களோட அதிகாரத்துவத்தை பெரிய அளவுக்கு காட்டி அதில் ஆனந்தம் பெற வேண்டிய தருணம் அப்படிங்கிறது மிதுனராசினியர்களுக்காக உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக தாமரை பூவின் இதழ் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விட்டு கொடுத்து போறவன் கெட்டு போவதில்லை, நாணல் போல் வளைவதுதான் வாழ்க்கையாகுமா அப்படின்னு இந்த வரவு செலவு திக்குதே திணறுதே, மாத கடைசியினுடைய பற்றாக்குறை, பத்தலை பத்தலை அப்படின்னு கொஞ்சம் சமாளிக்கிறது, கைமாத்து வாங்குறது, உருட்டுறது, பெரட்டுறது, இது போன்ற விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கடகராசி நேயர்களுக்காக இருந்துகிட்டே தான் இருக்கும். கொஞ்சம் மாச கடைசி இல்லையா, கொஞ்சம் இறுக்கி பிடிச்சி செலவு பண்ணுவோமே, இருக்கிறத வச்சுட்டே பார்த்துப்போமே அப்படின்னு சுருக்கமா சிம்பிளா யோசிக்க வேண்டிய தருணம். உங்களுக்கு வாக்குஸ்தானத்துல புத பகவான் வீட்டு இருக்கிறதுனால பல காரியங்களை பேச்சுக்காரகன், வித்யாகாரகன், அப்போ உங்களுடைய அறிவுனாலையும் புத்திசாலித்தனத்தினாலையும் பேச்சுனாலையும் சமயோஜித புத்தினாலையும் சாமர்த்தியத்தினாலையும் ஜெயிச்சு முடிப்பீங்க. அடுத்தவங்களுக்கும் அந்த நல்ல வழியை காட்டுவீங்க. நம்ம எப்பவும் கேங்கா தானே இருப்போம், நம்ம எப்பவும் கேங்கா தானே போவோம், அப்பு வாங்க கூட்டமா அப்படின்னு கூட்டமா வாங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக தொடர்ந்து காணப்படும். பேச்சு பெருங்குடும்பத்து பேச்சா இருக்கும். கேளார் தகைய மொழிவதாம் சொல் அப்படிங்கிற அளவுக்கு நீங்க பேசுற விஷயத்த ஒரு 4 பேர் நின்று கைத்தட்டி ஆஹா ஓஹோன்னு பாராட்டி இப்படி இல்லை சொல்லணும், இப்படி இல்லை கேட்கணும் அப்படின்னு. உதாரணத்துக்கு இப்ப கதைலாம் விடுவீங்களான்னா பாருங்களேன், இதில் கதை சொல்லுவீங்களான்னு பாருங்களேன். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கிளிப்பச்சையின் நிறம், அந்த புத பகவானை ஒத்த நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விடாது கருப்பு. ஆமா சார், ஆமா சார், நானும் தேடிட்டு தான் இருக்கிறேன், புடிச்சது விடவே மாட்டேங்குது, எப்பதான் விடும்னு தெரியல, விரட்டுது, பத்த மாட்டேங்குது, சமாளிக்க முடியல. எதிரியினுடைய பலம் அதிகரித்து காண்பதால் சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு குறுக்க நின்றுகிட்டே தான் இருக்கும். இன்னொன்னு, யாருக்கிட்டையாவது எதையாவது பேசி நிரூபிச்சிடலான்னு பார்த்தா விடமாட்டேங்கிறாங்க சார். விமர்சனங்கள், கேலி கிண்டல், நக்கல், நையாண்டிகள் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கு. வாழ்ந்தாலும் இந்த ஊர்ல பேசுறாங்க, தாழ்ந்தாலும் ஏசுறாங்க, திட்டுறாங்க, ஒரு வார்த்தை சொல்றாங்க. எப்படி சமாளிக்கிறது, எப்படி எடுத்துக்கிறது? நீங்க சீட் எடுத்து பார்த்து ஏதாவது ஒரு 4 வார்த்தை நல்லதா சொல்லுங்க கார்த்திக் சார்னு கேட்கக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு உடல் நலத்திலையும் சரி மனோ நலத்திலையும் சரி அதிக கவனம் எடுத்துக்கணும். காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை, இந்த அச்சு அச்சுன்னு தும்முறது, இந்த ஜில்லுன்னு குளிச்சுட்டு வந்தோம்னா ஏதாவது அப்படியே ஜில்லுன்னு சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா அது பெரிய அளவுக்கு தொந்தரவை ஏற்படுத்த வேண்டிய ஒரு தருணம். இந்த வீட்டுல தும்மினோம்னா ஊர் எல்லையில கேட்கும், அடடா அண்ணன் வந்துட்டாரு போல இருக்கு, இந்த இங்கதானா மூக்கு அரிக்குதா, கண்ணில் தண்ணி வருதா, கண்ணு உறுத்துதா, கண்ணு குத்துதா, எனக்கும் அதெல்லாம் இருக்கு அப்படின்னு. இந்த அலர்ஜி, ஒவ்வாமை, சளியினுடைய தொந்தரவு அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு தாக்கத்தை கொடுக்க வேண்டிய தருணம். ஜில்லுன்னு மட்டும் எதுவும் சாப்பிட்றாதீங்க சிம்மராசி நேயர்களே. அந்த ஜில்லுன்னு சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா காது மூக்கு தொண்டை அட்டாக் பண்ண போகுது அப்படின்னு அர்த்தம். அந்த அட்டாக்ல இருந்து வெளில இருங்க. தைலத்தை தேடணும், மாத்திரையை தேடணும், மருந்தை தேடணும். எதுக்கு இந்த வம்பு, ஏன் அதை சாப்பிடுவானே, ஏன் இப்படி அவஸ்தைப்படுவானே? உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக பிரவுன் கலர் காஃபியின் நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல நாம முனைப்பா இருப்போம். ஆனா பாருங்க, ஜவ்வு மிட்டாய் இருக்குல்ல, ஜவ்வு மிட்டாய் அப்படி இழுத்த மாதிரியே போயிட்டு இருக்கும். ஆமா சார், ஆமா சார், இழுத்துக்கிட்டே போகுது சார். சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்துல ரசீது போட வேண்டிய தருணங்கள். வாகனத்தை நிறுத்தும் போதும் சரி, வாகனத்தை இயக்கும் பொழுதும் சரி, உரிய ஆவணங்கள், உரிய சட்ட கோட்பாடுகள் இதுக்கெல்லாம் உட்பட்டு நடக்கிறது ரொம்ப நல்லது. ஆவணத்தெல்லாம் கரெக்டாக ஃபோன்லேயும் வச்சுக்கோங்க, வாகனத்துலையும் வச்சுக்கோங்க. பதில் சொல்ல வேண்டிய கடமை வரும் பொழுது கரெக்டாக பதில் சொல்லுங்க. அதெல்லாம் முடியாது, என்ன யாரு கேள்வி கேட்பா, என்ன யாரு கேட்கறதுக்கு அப்படின்னீங்கன்னா கன்னிராசி நேயர்களே மாட்டினீங்கன்னு அர்த்தம். உங்க ராசியில வீட்டில் இருக்க கேது பகவான் உங்களை ரொம்ப உத்து கவனிப்பார். சட்டத்திற்கு புறம்பான விஷயங்கள்ல ஈடுபட வைப்பார். சட்டத்துக்கு அபராதம் செலுத்த வேண்டிய கடமை அப்படிங்கிறதும் பெரிய அளவுக்கு வந்துடும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்களின் மீது ஈர்ப்பு அப்படிங்கிறது இருக்காது. குடும்பத்துல ஒரு சின்ன இரிட்டேஷன் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். அன்புக்குரிய துணை கொஞ்சம் சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. சண்டை போடுறவங்க தானே அன்புக்குரிய துணை.
விமர்சனம் பண்றவங்க, கேலி கிண்டல் செய்யறவங்களே அவங்களாதான் இருப்பாங்க. அட இதெல்லாமா நம்ம போய் மனசுல வச்சுட்டு பழி வாங்குறது, அட விடுவோம் அப்படின்னு. ஆனா நம்ம ராசியிலே இருக்கிற கேது பகவான் கொஞ்சம் நம்மளை மனம் தடுமாற வைப்பார், மனம் சஞ்சலப்பட வைப்பார், கோபதாபத்துக்கு உள்ளாக்குவார், கொஞ்சம் ரிவர்ஸ்லயே போக வைப்பார்னா பாத்தீங்கன்னா அப்ப பின்னாடி பின்னாடி என் பின்னாடி வாங்க, என் பின்னாடி போங்க, என்ன பின்னாடியே பிடிங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியம் வெற்றி. பழைய கடன்களை அடைக்கிறதும் புது கடன்களை வாங்குவதும் மகிழ்ச்சி தரக்கூடிய நிலை அப்படிங்கிறது இருந்துட்டு. வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணம். காற்று சாமரம் வீச வேண்டிய அமைப்பு பிரதம திதியிலிருந்தே ஆரம்பிச்சிடும். அதுதான் நீங்க கண்கூடா பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமையிலேயே இரண்டு நல்ல செய்திகள் துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, அமௌண்ட் ஹாஸ் பீன் கிரெடிட். அப்பாடா சார், இந்த மாசம் கட்சியை தாண்டிட்டேன் சார், சமாளிச்சிட்டேன் சார், ஒரு பாதி கிணறு தாண்டி இருந்தேன், எப்படின்னு தெரியல, இந்த மவராசை யார் பெத்த பிள்ளையோ தெரியல, வந்து தகார்னு ஒரு ஆர்டர் கொடுத்தாங்க, ஒரு விஷயம் பேசினாங்க, பளிச்சுன்னு ஒர்க் அவுட் ஆச்சு, நல்லபடியா முடிஞ்சுது அப்படின்னு, நல்லபடியா வரவு செலவு முடிஞ்சுது அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். பிள்ளைகள் விதத்துல நிறைய சந்தோஷமான செய்திகள். இந்த பூவே செம்பூவே இனி நீ வாழ்ந்து நான் பார்த்தால் போதும் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். பிள்ளைகள் விதத்துல நிறைய சந்தோஷம், மகிழ்ச்சி, நான் செய்த பாவம் அது என்னோடு போகும் அப்படின்னு அடடான்னு இந்த குழந்தைகளை பார்க்கிறப்பவே நிறைய ஆனந்தமும் சந்தோஷமும் துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே அந்த வானின் நீலம் ஸ்கை ப்ளூ அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரை வண்டியை கவுக்காம இருந்தா பெரிய விஷயம். தகராறுக்கு போகக்கூடாது, வம்பு சண்டைக்கு வரக்கூடாது, எங்கேயும் எந்த நியாயத்தையும் கேட்கக்கூடாது. அநியாயத்தை பார்த்தா பொங்குறது, அதர்மத்தை பார்த்தா தட்டி கேட்கறது கூடவே கூடாது. உங்க வாக்குஸ்தானத்துலதான் சந்திரன் சஞ்சாரம் செய்ய போறார். அடுத்து அவர் சனி பகவானை போய் சந்திக்க போறார். அப்ப வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்குற தருணங்கள்லாம் நிறைய வந்துகிட்டே தான் இருக்கும். தாய், தாய்வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், துணைவியார், தாய்மொழி பேசுபவர்கள், தாய்நாடு, தாய் வீடு, இங்கெல்லாம் சின்ன சின்ன சர்ச்சைகள், வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள், நீ முந்தியா நான் முந்தியா, நீ செய்யறனா நான் செய்யறனா, உன்னால நான் கெட்ட, என்னால நீ கெட்ட அப்படிங்கிற அளவுக்கு பெரிய விமர்சனங்களை கடந்து வர வேண்டிய ஒரு நிர்பந்தம் அப்படிங்கிறது வந்துடும். நிர்பந்தம் தான் சில விஷயங்களுக்கு காரணம். நிர்பந்திக்கப்படுவீர்கள் ருச்சிகராசி நேயர்களே. நிர்பந்தத்துக்கு உள்ளாகாம இருந்தாலே நிறைய காரியங்கள் ருச்சிகராசி நேயர்களுக்கு ஜெயமாகும். தாமரை இலை மேல் தண்ணீர் போல் இருந்துட்டீங்கன்னா அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி பச்சை பசேல்னு இருக்க செடி கொடிகள், கனி வகைகள், காய்கறிகள், தோட்டம், வாய்க்கால், வரப்பு, இதுலெல்லாம் கொஞ்சம் நடந்து வர வேண்டிய தருணங்கள், கிராமங்களை அதிகமாக கடந்து வர வேண்டிய ஒரு அமைப்பு, ரூரல் இந்தியா என்று பெருமைப்பட்டுக் கொள்வதற்கான தருணம். அடடா, அந்த வயல்வெளியிலெல்லாம் விதைக்கிறது, உழுகிறது, இதெல்லாம் பார்த்தாலே சந்தோஷம் நிறைய இருக்கு அப்படிங்கிற அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரை அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கரும்பச்சை நிறம், டார்க் கிரீன், அந்த ரெஃப்ரெஷ்மெண்ட் அப்படிங்கிறது கண்டிப்பா விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துல தேவை. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் காதோடுதான் நான் பாடுவேன், கதவோடுதான் நான் பேசுவேன் அப்படின்னு இந்த காதோட பாடுறதும் கதவோட பேசுறதும் இந்த இயற்கையோட ஒன்றிய ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி சார் இவங்களுக்கெல்லாம் பேசி நல்லதை எடுத்து சொல்லி புரிய வைக்க வேண்டிய கடமை எந்த கிடையாது. இந்த ஊரை திருத்துற வேலை எனக்கு வேண்டாம், முடிஞ்சா நான் திருத்திக்கிறேன், முடிஞ்சா என்ன நான் சரி பண்ணிக்கிறேன் அப்படின்னு தர்ம சிந்தனை, நல்ல எண்ணங்கள், பிரார்த்தனைகள், கோவில் காரியங்கள், வழிபாடுகள், பொது காரியங்கள் இதுலெல்லாம் ஈடுபட வேண்டிய ஒரு அமைப்பு. அப்போ அடுத்தவர்களோட விசேஷமா இருந்தா கூட, அடுத்தவர்கள் வீட்டினுடைய ஒரு பூஜையா இருந்தா கூட அதுலேயும் மனதார கலந்துக்கிட்டு விகற்பம் இல்லாமல் யோசிக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்கள், நல்லது நடக்கணும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு சந்திரன் உங்க ராசியிலேயே தான் சஞ்சாரம் செய்ய போறார். அப்போ வெண்மை நிற உள்ளம் கொண்ட நீங்க நிறைய வெற்றி காரியங்களை நோக்கி நடைபெற வேண்டிய ஒரு தருணம். தெளிவான சிந்தனை, தெளிவான பேச்சு, தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான், குருவை மிஞ்சி போய் நிற்க வேண்டிய தருணம். பரம பவித்ரம், பங்கஜ நேத்திரம், கீதா உபதேசம், ஞானா உபதேசம். இந்த பாருங்க, இதுதான் பாதை, இப்படிதான் போகணும், இப்படிதான் செய்யணும், இதுதான் அப்படின்னு யுரேகா யுரேகா, என்ன சார் யுரேகா, நான் கண்டுபிடிச்சிட்டேன்ல, இந்த பெஸ்ட் ப்ராக்டிஸ் மெத்தடு தான் பூஜையில ரிசல்ட் வருது அப்படின்னு இந்த மாதிரி பண்ணக்கூடிய விஷயம்தான் நமக்கு வெற்றி தருது அப்படின்னு காரியத்துல வெற்றி பெற வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம்னு சொல்ல வேண்டிய ஒரு தருணம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே வெண்சங்கின் நிறம், அந்த வெண்ணிலவின் நிறம் இருந்தது. அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரை ரொம்ப வேண்டாம், 2 நாள் பொறுத்துக்கோங்க. இந்த வாரத்துல 2ஆம் நாள் உங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி அப்படிங்கிறது இருக்கு. சந்திரன் உங்களுக்கு 2ஆம் இடத்தில் கெடப்போகிறார். அப்ப கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம், ராஜயோகத்தை அனுபவிக்க வேண்டிய ஒரு தருணம். பிரயாணம், திட்டமிடுதல், financial planning, budgeting, costing, measurements, இதுலெல்லாம் மேனவர்ஸ் பிளானிங், ரொம்ப துல்லியமா அக்யூரேட்டா இப்படித்தான் இவ்வளவுதான் இந்த மாதிரி தான் அப்படின்னு போட்ட பிளான் நடந்துருச்சுன்னாலே அது நமக்கு சந்தோஷம் தானே. அந்த போட்ட பிளானை உங்களுக்கு சனி பகவானும் சந்திரனும் சேர்ற அன்னைக்கு நடத்தி கொடுக்க போறாங்க. வேற்று இனத்தினர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தினர்கள், வேற்று இனத்தினர்கள், இவங்க கிட்ட இருந்தெல்லாம் மிகப்பெரிய ஆதாயம் பெற வேண்டிய ஒரு தருணம் உங்களுக்காக. அப்பா சார் போட்ட எஃபர்ட் இன்னைக்கு தான் சார் எனக்கு வந்து நிம்மதியாச்சு, ரிலீஃப் ஆச்சு அப்படின்னு. இந்த ரிலீஃப் ஆச்சு, முடிவாச்சு, தீர்ப்பாச்சு, கையெழுத்து போட்டாங்க, எண்டு கார்டு போட்டாங்க. இல்லை நம்ம நிகழ்ச்சிக்கு இல்லைங்க, இது தொடர்ந்து போய்கிட்டே தான் இருக்கும். உங்க லைஃப்ல ஒரு முக்கியமான ஒரு ப்ராஜெக்ட்டுக்கோ, முக்கியமான ஒரு நிகழ்வுக்கோ, நீண்ட காலமா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயத்துக்கோ ஒரு எண்டு கார்டு, ஒரு ஃபினிஷிங் டச் அப்படிங்கிறத சந்திரன் சனி ரெண்டு பேருமே போட போறாங்க. அதை அன்புடன் வரவேற்க வேண்டிய அமைப்பு உங்களுக்காக உண்டு. சின்ன சின்ன லாபங்கள், சின்ன சின்ன பண அரவுகள், ரொட்டேஷன், அங்க வாங்கி இங்க கொடுக்கறது, இங்க வாங்கி அங்க கொடுக்கறது எல்லாமே பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய ஒரு நிலை. சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்துல எல்லாம் ஜெயிக்க வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. எகிரி குதிக்க போறது நீங்க தான். எல்லாரும் கைத்தட்டி பாராட்டுவாங்க, சந்தோஷப்பட்டுக்கோங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே அரக்கு சிகப்பு நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு.
அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரைக்கும் சாந்தாகாரம் புஜகசயனம். மகாவிஷ்ணு எப்படி தலையில கை வச்சு தன்னுடைய சகஸ்ரநாம புகழை பெருமையா கேட்கிறாரோ, சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் அப்படின்னு எப்பவுமே கோவப்பட மாட்டாராம். என்ன அநியாயம் நடந்தாலும் சரி, அயோக்கியத்தனம் நடந்தாலும் சரி, தப்பு நடந்தாலும் சரி, சாந்தமாவே பார்த்துட்டு இருப்பாராம். 100 தப்பு செய்யற வரைக்கும் பொறுத்துப்பாராம். சிசுபாலன் 100 தப்பு செய்யற வரைக்கும் பொறுத்து காத்து இருந்தார். அதே மாதிரி சில தப்பு தவறுகளை காத்திருந்து கண்டு கொள்ளாமல் இருந்து அதை நோட் பண்ணி பொறுமையா அதை தட்டி கேட்க வேண்டிய அமைப்புங்கிறது உங்களுக்காக உண்டு. இந்த வார கடைசியில மிகப்பெரிய சந்தோஷமான செய்திகள் 2 செய்திகள் உங்களுக்காக வந்து சேரும். அது பிரயாணத்தை சார்ந்து இருக்கும். Food, travel, accommodation, allowance. Sir ரொம்ப நாளா இந்த பில்லு போட்டுட்டே இருக்கேன் சார், ரிஜெக்ட் ஆகிட்டே இருக்கு சார், ரொம்ப நாளா இந்த மேட்ரு பேசிக்கிட்டே இருக்கும், இது ரிஜெக்ட் ஆகிக்கிட்டே இருக்கு, இது நல்லபடியா வந்து சேரலை அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு கண்டிப்பா இந்த வாரத்துல வந்து சேருங்கிறத என்னால சொல்ல முடியுமே அப்படின்னு சந்தோஷமான செய்தியை சொல்வதற்கான தருணம். சந்திரன் சனியை சந்திக்கிற நேரமே உங்க ராசியிலே வீட்டில் இருக்க சனி பகவான் மிகப்பெரிய சந்தோஷமான காரியங்களை உங்களுக்காக முடித்து கொடுப்பார். வேற்று மொழி பேசுபவர்களால் ஆதாயம் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். அவங்க கிட்ட இருந்து சில விஷயங்களை கத்துக்கிறதும் வரவு செலவு பண்றதும் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய அமைப்பாகவே இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக சந்தன நிறம். சாந்தமா இருந்தாலே நிறைய காரியங்கள் கும்பராசி நேயர்களுக்கு ஜெயமாகிறத கண்கூடா பார்க்கலாம். அடுத்து இருக்க மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் 3 சம்சாரம், ஆனா சந்நியாச யோகம். எப்படி சார் 3 கல்யாணம் பண்ணிட்டா அவன் சன்னியாசியாக முடியும்? ஆனா இந்த சம்சாரிக்கும் சன்னியாசிக்கும் சன்னியாசத்துக்கும் சம்சாரத்துக்கும் இருக்க வித்தியாசத்தை புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். அப்போ நிறைய நிறைய எஃபர்ட்ஸ் போடுறதும் படாத பாடுபடுறதும், கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதேன்னு கீதையில சொன்ன வார்த்தை, நீங்க எஃபர்ட்டை மட்டும் போடுங்க, ரிசல்ட் உங்க ஊடு தேடி வரும். அதை பத்தி நீங்க கவலையப்படாதீங்க. பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள்னா ஆபரண சேர்க்கை, நீங்க என்ன எஃபர்ட் போட்டீங்களோ அதற்கான முழு விடையையும் மகாவிஷ்ணு உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்ப்பார். உங்க ராசியில இருக்க ராகு பகவான சந்திரன் கடக்கிற வரைக்கும் எஃபர்ட்டை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காதீங்க. கடின உழைப்பு, கடமை இருக்குது, எழுந்தறி கடமை வீரன் தான், கர்ம வீரன் தான். எது வந்தாலும் துணிஞ்சு நிற்கக்கூடிய அஞ்சா நெஞ்சன் அப்படிங்கிறத மீனராசி நேயர்களுக்காக சொல்லலாம். தனியாய் வந்தோம் இந்த உலகில், துணிவை தவிர வேற எதை துணையாய் கொண்டோம். துணிச்சல் தான் உங்களுடைய மிகப்பெரிய அடையாளமாகவும் மிகப்பெரிய வெற்றியாகவும் இருக்கும். அப்போ அதே சமயம் அஞ்சுவது அஞ்சல் பேதமை இல்லையா? அப்ப இந்த பக்கம் நம்ம சம்சாரத்தை பத்தி சொல்லிட்டோம்னா சன்னியாசத்தை பத்தியும் ஒரு வார்த்தை சொல்லணும்ல. பேட்டரியில பிளஸ்ஸும் உண்டு மைனஸும் உண்டு. அப்போ பற்றற்ற நிலை, பொருளின் மீது ஆசைப்படாதீங்க, பணத்தின் மீது ஆசைப்படாதீங்க, புகழின் மீது ஆசைப்படாதீங்க. அது வரும்பொழுது தலை குனிந்து ஏத்துக்கிறது நல்லது.
இந்த பக்கம் நீங்க எஃபர்ட்டை போட்டாலே இந்த பக்கம் புகழும் பெருமையும் உங்களை அதற்கு சமமான புகழும் பெருமையும், எவ்வளோ அலைகிறீங்களோ, எவ்வளோ பாடுபடுறீங்களோ, எவ்வளோ மூச்சை போட்டு பேசுறீங்களோ, நான் இல்லைங்க, நான் எப்பவும் பேசுறதுக்கு ரிசல்ட் வந்துடுது. மீனராசி நேயர்களே, நீங்க எவ்வளவு மூச்சை போட்டு எஃபர்ட் போட்டு பாடுபட்டு பேசி ஒரு காரியத்தை நகர்த்துறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானம், ஆதாயம், புகழ், பெருமைங்கிறதெல்லாம் அதுல உங்களை தேடி வரும். சம்சாரமும் உண்டு, சந்நியாசமும் உண்டு. அப்போ உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே அந்த சன்னியாசியின் நிறம் ஆரஞ்சு கலர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்த வாரம் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்தில் இருக்க மாரியம்மனை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் 75 ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.